SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை சகாதேவன் ஒரு ஞானி. பாண்டவர்கள் 5 பேர்ல யார் கிருஷ்ணன் கிட்ட அதிக பக்தி கொண்டிருந்தாங்க அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருமே அவர் மீது தங்கள் உள்ளத்தில் மிகுந்த பக்தி கொண்டிருந்தாங்க. ஆனா சற்றும் வெளியே தெரியாத பக்தி சகாதேவனோட பக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த சகாதேவன் தான் பாண்டவர்கள் 5 பேருமே பாரத யுத்தத்துல உயிர் பிழைத்து வாழறதுக்கான காரணம் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? பூபாரம் தீர்க்க வந்த பரமாத்மாவிற்கு வேண்டியவங்க வேண்டாதவங்க உற்றவர் மற்றவர் அப்படின்ற பேதங்கள் எதுவுமே கிடையாது. குருட்சேத்திர போர்ல அவர் அனைவருமே அழித்திருப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை. அதில் பாண்டவருமே மாண்டிருப்பாங்க. அந்த ரகசியத்தை அறிந்தவன் தான் சகாதேவன். பரமாத்மா தருமரின் வேண்டுகோளை ஏற்று தூது செல்றதுக்காக கிளம்புறார். அப்போது பாண்டவர் ஐவர்கிட்டையுமே சண்டையா சமாதானமா அப்படின்னு கேட்கிறாரு. தருமர் மட்டுமே சமாதானம் அப்படின்னு சொல்றாரு. பீமன், அர்ஜுனன், நகுலன் மூவருமே சண்டை தான் வேணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சகாதேவன் மட்டும் எங்களை ஏன் கேட்கிறீங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதானே நடக்க போகுது, அதையே செய்யுங்க அப்படின்னு சொன்னான். சகாதேவன் ஜோதிடத்துல சிறந்தவன் அப்படிங்கிறதால இவன் ஏதோ உள்ளர்த்தம் வச்சுதான் பேசுறான் அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டாரு கிருஷ்ணர். சகாதேவனை தனிமையில சந்தித்த பரமாத்மா, பாரத போர் வராமல் தடுக்க நாம என்ன செய்யலாம் சொல்லு அப்படின்னு அவர் கேட்டார். உங்களை கட்டி போட்டா பாரத யுத்தம் வராமல் தடுக்க முடியும் அப்படின்னு சொன்னா சகாதேவன். உடனே கிருஷ்ணர் அவனை பார்த்து சிரித்து கொண்டே, எங்க என்னை கட்டு பார்க்கலாம் அப்படின்னு கண்ணன் மறுகணமே 16,000 வடிவங்கள் கொண்டு அவர் விஸ்வரூபம் எடுத்து நின்னார். அதை பார்த்த சகாதேவன் ஆச்சரியமாக கைகைகளை கூப்பி அவற்றை வணங்கினான். ஆயினும் சகாதேவன் அதை பார்த்து தயங்கவே இல்லை. தன் மனத்தால உண்மை வடிவத்தை காட்டுகிறான் அப்படின்றத புரிந்து கொண்டான். அவருடைய கால்களை கட்டி அணைத்து கொண்டான். அதற்கு மகிழ்ந்த கண்ண, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் அப்படின்னு கேட்க சகாதேவன் ஐவரின் உயிரையுமே காத்துருள வேண்டும் அப்படின்னு கேட்ட அந்த விதமே கண்ணன் அருள் புரிந்தார். பசையற்ற உடலற்ற அப்படின்ற இந்த பாடலில் பாண்டவர் மீது குற்றமற்ற முடிவில்லாமல் வளர்ந்த பற்று வைத்திருந்த கண்ணன் சகாதேவனுக்கு அளவற்ற தனது வடிவங்களை காட்டினார். சகாதேவனை பத்தி இன்னொரு விதத்திலையும் சொல்லலாம். பகவான் கிருஷ்ணர் யமுனை ஆற்றங்கரையில பாண்டவர்களோடு பேசிக் கொண்டிருந்தார். அப்போது சகாதேவனை தனியே அழைத்து கொண்டு, இந்த யுத்தத்தை நிறுத்த முடியாது போல் இருக்கே, நீ சொல்லு என்ன நடக்கும் பார்க்கலாம் அப்படின்னு இதுவே வேறு விதமாக சொல்லப்பட்ட கதை தான் இது. அதற்கு சகாதேவன் சொன்னான், நீங்க என்ன நடத்த வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதுதானே நடக்க போகுது அப்படின்னு பதிலளித்தான். இல்லை இல்லை, நீ தெளிவான வழியை எனக்கு சொல்ல வேணும் அப்படின்னு கேட்டார். அதற்கு சகாதேவன் கூறுவதாக வில்லி பாரதத்துல வர்றதுதான் இந்த பாடல். பாராள கர்ணன் நிகர் பார்த்தனன் கொன்றான் அஞ்சன்காரர் சூழல் களைத்து காலில் தடை பூட்டியே நேராக கைப்பிடித்து நின்னை நான் கட்டுவனாயின் வாராமல் காக்கலாம் பாரதம் எல்லாம் அப்படின்னு சொன்னாரு சகாதேவன். இதன் பொருள், கர்ணனை அரசனாக்கி அர்ஜுனனை கொன்று பீமனை பாதாள சிறையில் போட்டு அவன் கை கால்களை கனத்த சங்கிலியால் கட்டி திரௌபதியின் கூந்தல் களைத்த உன் கைகளையும் கட்டி போட்டால் போர் வராமல் தடுத்திருக்கலாம் அப்படின்றது தான் இதோடைய அர்த்தம். அதற்கு பகவான், நீ சொன்னது எல்லாமே செய்யக்கூடியவை தான், என்னை நீ கட்ட முடியுமா அப்படின்னு அவர் கேட்டார். முடியும் அப்படின்னு கூறிய சகாதேவன் பகவானுடைய திருவடியை நினைத்து அன்பினால் கட்டினான். ஆக சகாதேவன் முன்கூட்டியே அறிந்து கொண்டதுதான் இந்த மகாபாரதம் பற்றிய விஷயங்கள் அனைத்துமே. ஆனால் தெரிந்து கொண்டே அவன் பாரத யுத்தத்தில் போரிட்டான் அப்படிங்கிறது தான் இந்த கதை நமக்கு சொல்றது. எவ்வளவு பெரிய ஞானியாக இருந்தாலும் சரி, அவர்கள் எதிர்காலத்தை கணிக்கக்கூடியவர்களாக இருந்தாலுமே சரி, ஆனா அந்த கடவுளை மீறி அவர்களால எந்த செயலையும் செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. இயற்கை அப்படிங்கிறது தானாகவே ஒரு சுழலை உருவாக்கும். அதற்குள் யார் என்ன நினைத்தாலும் சரி, அது அதன் வேலையை செய்து கொண்டே தான் இருக்கும். அதன்படி நாம் பயணித்து கொண்டே தான் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கதையும் நமக்கு உணர்த்துறது. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.